ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ பல சமயங்களில் உனது சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு எது உனக்கு இவ்வளவு நாள் பழக்கமான வேலைகளோ அதை மட்டும்தான் உன்னால் செய்ய முடியும் என்று கருதி அதை மட்டுமே செய்து வருகிறாய். ஆனால் நீ சாதிக்கக்கூடியவை இன்னும் ஏராளம் இருக்கிறது. அதற்கு முடிவில்லாமல் இருக்கிறது. வாழ்க்கையில் எப்போதும் திருப்பு முனைகள் அவசியம். ஒரே நேர்கோட்டில் போய்க்கொண்டே இருந்தால் நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் பணிகளையும் எப்போது செய்து முடிப்பாய்? அதை கையில் எடுக்க பயந்து கொண்டிருக்கிறாய். நான் இப்போது இருப்பது போல் இருந்து விடுகிறேன், தேவையில்லாமல் எதையாவது செய்யப்போய் வீண் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வேன் என்று பயப்படுகிறாய். ஆனால் அவை இல்லாவிட்டால் வாழ்க்கை முடிவுறுமா? சுவாரஸ்யத்துடன் இருக்குமா? தடைகள் வர வேண்டும். அவற்றை மீறி கடந்து செல்ல வேண்டும். தடைகளை வெல்ல வேண்டும். இல்லாவிட்டால் செக்கு மாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருக்க வேண்டும். நீ ஏன் பயப்படுகிறாய் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. நான் உன்னுடன் துணை இருக்கும் பொழுது அந்த வேலைகளை துவங்குவதற்கு எதற்காக பயப்படுகிறாய்? இந்த உலகில் வாழ பிறந்து விட்டால் தன் முன் இருக்கும் கடமைகளையும் பணிகளையும் செய்து முடித்துத்தான் செல்ல வேண்டும். விட்டு விட்டு பயந்து கொண்டு இருந்தால் எப்படி வாழ்க்கை ஓடும்? அடுத்த அடிக்கு எப்படி முன்னேறிச் செல்வாய்? இதனால்தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மன நிறைவானதாக இல்லாமல் மிகச் சாதாரணமாக கழிந்து விடுகிறது. நீயும் பலமுறை கூறியிருக்கிறாய், என் வாழ்க்கை ஏனோ என்று போய்க்கொண்டிருக்கிறது, ஒரு சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை, வாழ வேண்டும் என்று கடமைக்காக வாழ்கிறேன் என்று. பண்புகளில் முதலிடம் வகிப்பது கோபம். அந்த கோபம் கொள்ளாமல் அனைவரையும் அன்பால் அணைத்தாலே எல்லா காரியமும் எளிதில் முடிவும். சாதிக்க வேண்டும் என்ற தணியாத வேகமும் தளராத உழைப்பும் வாய்க்கப் பெற்றிருக்கும் நீ சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த மனிதராக உயர வேண்டும். வசதி வாய்ப்புகள் மட்டுமே ஒருவரை வாழ்வாங்கு வாழும் நிலையில் வைத்து விடாது. தங்கமே, எல்லோரிடமும் அன்பாக இருந்தால் வெற்றி உன்னை தேடி வரும். எதிலும் தோற்று போக மாட்டாய். எனது பிள்ளை தோற்றுப்போனதாக சரித்திரத்தில் இடமும் இல்லை. எதிலும் வெற்றி வாகைதான் உனக்கு வரும். நம்பிக்கையோடு ஆரம்பித்துவிடு.
எல்லா பணிகளும் உனக்காக காத்திருக்கிறது. உன் நல்ல மனதை பயன்படுத்தி உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் மற்றவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்று வருத்தம் கொள்ளாதே. அந்த நல்ல மனதை பார்த்துத்தான் உன் அம்மா உன்னை உயர்த்த உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். சந்தோஷமாக இரு தங்கமே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நீ அதில் பயணம் செய். கண்கலங்க விடமாட்டேன். உயர்ந்த நிலைக்கு உன்னை மாற்றுவேன். தங்கமே, உன்னை சுற்றியிருக்கும் உறவுகள் நீ ஏதாவது தனக்காக செய்வாய் என்ற நம்பிக்கையோடு உன் முகத்தை பார்த்து காத்திருக்கின்றன. அவர்களை ஒரு நாளும் நீ ஏமாற்றிவிடக்கூடாது. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டுமென்றால் அது உன்னால் மட்டும்தான் முடியும். வந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் போனோம் என்று இருக்காதே. உன்னை சுற்றி உள்ள அன்பு உள்ளங்களுக்கு ஏதாவது உன்னால் முடிந்ததை அவர்கள் வாழ்வில் முன்னேறச் செய்துவிட்டு போ. கடமையை செய்ய ஒரு நாளும் தவறாதே. எழுந்திரு, நான் உன்னுடன் இருக்கிறேன். நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பித்து விடு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.